ونستغفره ونتوكل ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. صدق الله مولانا العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: ثلاثة لا يقبل منهم صرفا ولا عدلا، عاق ومنان ومكذب بقدر. صدق رسول الله صلى الله عليه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழனைத்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜும்ஆவினுடைய தினத்தில் சிறப்பு வாய்ந்த அல்லாஹினுடைய இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் மேலான நல்லடியார்களே, நாம் வாழுகின்ற இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் பல்வேறு விதமான திட்டங்களை, கணக்குகளை போட்டு வைக்கின்றோம். குடும்பவியல் ரீதியான திட்டங்கள், நம்முடைய வியாபார ரீதியான திட்டங்கள், நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தினுடைய வளர்ச்சி ரீதியான திட்டங்கள், இப்படியாக நாம் வாழுகின்ற காலகட்டத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் என்ன செய்கிறார்கள்? அனைத்து விதமான துறைகளிலும் அதற்கு அடுத்தபடியான உண்டான திட்டங்கள் என்ன, நாம் அடுத்து நாம் என்ன செய்வோம், நாளைக்கு இப்படியெல்லாம் செய்யலாம், அப்படியெல்லாம் செய்யலாம் என்று திட்டங்களையும் கணக்குகளையும் தீட்டி வைத்திருக்கிறார்கள். ஆனால் மனிதனுடைய திட்டங்களும் கணக்குகளும் அது உண்மையாகுவது கிடையாது. பல வேளைகளில் பல நேரங்களிலே அது பொய்யாக மாறிவிடுகிறது. ஏனென்று சொன்னால் மனிதனுடைய திட்டத்திற்கும் மனிதனுடைய கணக்கிற்கும் மேலாக இறைவனுடைய திட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய திட்டம் கணக்கு என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹுடைய கதிர் என்று ஒன்று இருக்கிறது. அவைகள் பல சூழ்நிலைகளில் மனிதனுடைய இந்த திட்டங்களை பொய்யாக்கி விடுகிறது. மனிதனுடைய இந்த திட்டங்களையும் எண்ணங்களையும் அவன் போட்டு வைத்திருக்கின்ற கணக்குகளையும் பல நேரங்களிலே அல்லாஹினுடைய கணக்கும் திட்டமும் பொய்யாக்கி அவனுடைய திட்டங்கள் தான் அங்கு வெற்றி பெறுகிறது, நிலைத்திருக்கிறது என்பதை நாம் வாழ்க்கையில பல சூழல்களில் பல நிகழ்வுகளின் மூலமாக என்ன செய்கின்றோம், இந்த விஷயங்களை நாம் என்ன செய்வோம், உணர்ந்திருக்கிறோம். அதனால தான் அல்லாஹ் முஃமின்களுக்கு என்ன தெரியுமா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், அபியே நீங்கள் சொல்லுங்கள், குல்லை யுஸீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா, எங்களுக்கு எந்த நிகழ்வு ஏற்பட்டாலும், என்ன சோதனைகள், என்ன இழப்புகள், எந்த முசீபத்துகள், என்ன இடையூறுகள் ஏற்பட்டாலும், இல்லாமா கத்தபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு அதை எழுதாமல் எங்களுடைய விதியிலே எங்களுடைய கதிரிலே அதை பதிவு செய்யாமல் அது இருந்தது கிடையாது. ஹுவ மௌலானா, அவன் எங்களுடைய இரட்சகனாக இருக்கிறான். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், முஃமின்கள் அனைவரும் அவன் மீதே தவக்குல் வைக்கக்கூடியவராக, நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தை சொல்லியிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மூன்று காரியங்கள், ஸலாசத்துன் லா யக்பலுல்லாஹு மின்ஹும் ஸர்ஃபன் வலா அத்லா. அந்த மூணு விஷயம் யார்கிட்ட இருக்கிறதோ அவர் செய்கின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை பெறாது. அல்லாஹ் அவர் செய்கின்ற அமல்களை கபூல் செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஆக்குன், தன்னுடைய தாய் தந்தைகளை நோவினை செய்யக்கூடிய மனிதர், தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடியவர் ஆக்குன். ஒ மன்னானுன், செய்த உபகாரத்தை சொல்லி காட்டக்கூடிய மனிதர். மூன்றாவது முகத்திபும் பிகதர், அல்லாஹ் விதித்திருக்கின்ற அந்த விதியை கலா கதிரை பொய்யாக்கக்கூடிய மனிதர். இந்த மூன்று விதமான பண்புகளும் உங்களிடத்திலிருந்து அமல்களை கபூலியத்து பெற வைக்காது. நாம் அமல் செய்வோம், நன்மைகள் இருக்கும், ஆனால் அல்லாஹ்விடத்தில் அது கபூலாக ஆகாது, அல்லாஹ்விடத்தில் அது ஒப்புக்கொள்ளக்கூடியதாக ஆகாது என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்.
இந்த குர்ஆனும் ஹதீஸுடைய வாசகங்களும் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு முஃமினுடைய வாழ்க்கையிலும் கலா கதிர் அப்படிங்கிறது எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அது நல்லதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், அது நல்லதாக அமைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் மன்றாட வேண்டும். அதே சமயத்திலே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சோதனைகள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இழப்புகள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இடையூறுகள், இது எல்லாமே இறைவனின் நாட்டப்படி நடக்கிறது. இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் எனக்கு எழுதி வைத்தது, அல்லாஹ் விதித்த விதியின்படி நடக்கிறது என்கின்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் ஒரு முஃமின் உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தியை நாம் மேற் சொன்ன குர்ஆனுடைய ஆயத்தும் ஹதீஸும் என்ன செய்கிறது, நமக்கு அழகான ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அருமையானவர்களே, அதனால தான் உலகத்திலே மனிதன் எவ்வளவோ நாட்டங்கள், எவ்வளவோ கணக்கு போடலாம், எவ்வளவோ திட்டங்கள் தீட்டலாம். ஆனால் இறைவனுடைய திட்டத்திற்கு முன்னால், இறைவனுடைய கதிருக்கு முன்னால், கலா கதிருக்கு முன்னால் அவன் தோற்று போய் விடுகின்றான். பல சமயங்களிலே நாம் நினைக்கிறது நடக்க, நாளைக்கு இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இங்கே போகலாம் வரலாம் அப்படின்னு நாம் ஒன்று நினைக்கின்றோம். ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதுதான் வெற்றி அடைகிறது. ஒரு முஃமினை பொறுத்தவரை அவன் எது நடக்கிறதோ அது அல்லாஹுடைய நாட்டத்தின்படி நடக்கிறது. எது நடந்தாலும் அது இறைவனுடைய நாட்டம், இறைவன் எனக்கு விதித்த விதியின்படி நடக்கிறது என்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு முஃமின் வாழ வேண்டும் என்பதை நம்மளுடைய அடிப்படை கொள்கையாக நாம் என்ன செய்திருக்கிறோம், கொண்டிருக்கிறோம். அருமையாளர்கள், அதனால தான் மனிதர்களுடைய நாட்டம் தோற்று போகிறது. வரலாற்றில் நிறைய செய்திகள் நாம் இந்த சிந்தனைகளுக்காக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அவ்வப்போது நிகழ்வுகள் அதோடு ஒத்துப்போய் நாம் ஒத்துப்போய் பார்க்கின்ற பொழுது எத்தனையோ முன்னால் வந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து, சஹாபாக்கள் காலத்திலிருந்து வந்த வரலாறுகள், அவர்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் அல்லாஹ் நடத்தி காட்டியிருக்கிறான். அதிலெல்லாம் நிறைய பாடங்களை வைத்திருக்கிறான். என்ன பாடம்? அவர்கள் எல்லாம் மனிதர்கள் ஒரு கணக்கு போடுகிறார்கள், ஆனால் அது தப்பாக ஆகிவிடுகிறது. மனிதனுடைய எண்ணமும் நாட்டமும் அதற்கு மேலாக இறைவனுடைய நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை பல நிகழ்வுகள் நமக்கு கண்முன்னேக காட்டிவிடுகிறது. ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வச்சு அந்த மக்கத்து குஃபார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி திரிந்தார்கள் நமக்கு தெரியும். அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருந்தது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எப்படியாவது நம்ம என்ன செஞ்சிடணும், கொலை செய்து விட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் திரிந்தவர்கள் யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இதை மக்கத்து குஃபார்கள் எல்லாம் பார்த்து ரசித்தார்கள். சரி, இவரை வச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது நாம் என்ன செய்து விடலாம், கொலை செய்து விடலாம், இவரை வச்சு அந்த திட்டத்தை நாம் நிறைவேற்றி விடலாம் என்று ஆசையோடு பார்த்து கொண்டிருந்தார்கள் யார்? மக்கத்து குஃபார்கள் எல்லாம். மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதற்கும் தயாராகி கிளம்பி விட்டார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ன?
அல்லாஹுடைய கதிர், அல்லாஹுடைய கலா கதிரிலே விதிக்கப்பட்டிருந்த விதி என்ன? சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அல்லாஹ் மாற்றத்தை தந்தான். குர்ஆன் வசனத்தின் மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்தி தந்தான். அதே எந்த உமரை வைத்து மனிதர்கள் நாடினார்களோ, இந்த உமரை வச்சு எப்படியாவது முகமதை அழித்து விடலாம், இஸ்லாத்தை அழித்து விடலாம் என்று நாடினார்கள் அல்லவா? ஆனால் அதற்கு மேலாக இறைவனுடைய நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது, அது முந்திவிட்டது. அதே உமரை வைத்து அல்லாஹு தாலா என்ன செய்தான்? இஸ்லாத்தை பரப்பி காட்டினான். நிறைய அகில உலகங்கள் நிறைய இடங்களுக்கு பரவு செல்வதற்கு அடிப்படை காரணமாக யாரை வைத்தான்? ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்தான் என்பதுதான் இறைவனுடைய நாட்டம். மனிதன் ஒரு கணக்கு போடுகின்றான், ஆனால் அது தவறாக ஆகிவிடுகிறது. நாம் நினைக்கலாம் நமக்கு மேலாக இறைவனுடைய உள்ளத்துல ஆழமாக பதிந்து வாழ வேண்டும். அதே பாருங்க, ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி விட வேண்டும். அவருடைய குடும்பத்தார்களுக்கு கெட்ட பெயரை, தீய பெயரை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நயவஞ்சகர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க? ரெடியாக இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலை அமையுமா, ஏதாவது ஒரு நிகழ்வில் ரசூலுடைய குடும்பத்தின் மீது நாம் சேரை வாரி வீசிவிட வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டு அந்த மக்கத்து குஃபார்கள் எல்லாம், முனாஃபிக்குகள் எல்லாம் மறைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த யதார்த்தமான பயணம் அமைகிறது. அந்த பயணத்தினுடைய சூழ்நிலையை வைத்து என்ன செய்கிறார்கள்? மக்கா மதினா முழுக்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மீது தவறான ஒன்றை இட்டுக்கட்டை அவர்கள் முன் வைக்கிறார்கள். அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? அவங்க நினைச்சது எப்படியாவது அவர்களை களங்கம் படுத்தி விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் என்ன ஆனது? இறைவனுடைய நாட்டம் என்ன ஆனது? அல்லாஹ் அவர்களை பற்றி உண்டான ஒரு நீண்ட நெடிய ஒரு 10-12 வசனங்களை அல்லாஹ் இறக்கி அழுதி கியாமத்து நாள் வரைக்கும் அதை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனுடைய பின்னணியினுடைய நிகழ்வுகள் மனிதன் கியாமத்து நாள் வரைக்கும் அதை ஓதிக்கிட்டே இருக்கின்றபடி ஒரு 10-12 வசனங்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள், அவர்கள் நீதமானவர்கள், நேர்மையானவர்கள் என்ற ஒரு நீண்ட வசனங்கள் தொடரை அல்லாஹ் தஆலா என்ன செய்து விட்டான்? அல்லாஹ் திருமறையில குர்ஆன்ல இறக்கி வைத்து விட்டான். அப்ப அவங்க அங்கே நாடினார்கள், அது நடக்கவில்லை. மனிதனுடைய நாட்டங்கள் தோற்று போகும், மனிதன் போடுகின்ற கணக்குகள் தோற்று போகும் என்பதற்கு இவைகள் எல்லாம் சான்றாக இருக்கிறது. அதே மாதிரி பாருங்க, குர்ஆன்ல வருகின்ற நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்களேன். நாம் கேட்ட வரலாறுகளை எல்லாம் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்தோம் என்று சொன்னால் தெரியும், அந்த நபிமார்களுடைய வரலாற்று ஆரம்பம் எப்படி இருக்கும், முடிவு எப்படி இருந்தது. ஆரம்பத்திலே யாரும் எல்லாம் பொய்ப்பித்தார்கள், நபிமார்களை எதிர்த்தார்கள், எல்லாம் கொலை செய்ய தூண்டினார்கள். ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணத்துல தூக்கி போட்டு அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கு எதிராக சதி திட்டங்கள் தீட்டப்பட்டது. ஒவ்வொரு நபிமார்களையும் கொலை செய்து விட வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்திலே தான் குர்ஆனுடைய அத்தனை வரலாற்றினுடைய ஆரம்பங்கள் எல்லாம் நிகழும். ஆனால் கடைசியிலே அல்லாஹு தாலா அப்படியே மாற்றி அவர்களுக்கு வெற்றியை தந்திருக்கிறான் என்று சொன்னால், அப்ப மனிதனுடைய நாட்டத்திற்கு மேலாக இறை நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை இவைகளெல்லாம் நமக்கு என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. அல்லாஹுடைய நாட்டம் ஒன்று இருக்கிறது. அல்லாஹுடைய நாட்டத்தை தாண்டி நம்முடைய நாட்டம் ஜெயிக்காது. என்னைக்கும் நாம் நினைப்பதனால் நாம் இது நடந்துட்டோம், இப்போ நாமளே சரி நாளைக்கு இங்கே போனோம்னு நினச்சி நம்ம போயிட்டா கூட அதுவும் இறை நாட்டப்படி தான் நம்ம போயிருக்கிறோம். நான் நினச்சனால நான் போயிட்டேன், நான் இன்னைக்கு நான் வெளிநாடு போகணும்னு நினச்சேன், போய் வேலை கிடைச்சிருச்சு, நான் நினச்சனால போயிட்டேன் அப்படின்னு எண்ணுவது தவறு. நம்முடைய நாட்டத்திற்கு மேலே அல்லாஹ் நாடி விட்டான், எனக்கு நாளைக்கு நான் இங்கே போகணும் வரணும், இந்த வேலையில் நான் இருக்கணும் என்று அல்லாஹ் நாடி விட்டான், இறைவன் நாடி விட்டான், அதனால எனக்கு இது நடந்திருக்கிறது என்ற ஒரு எண்ண ஓட்டத்திலே ஒரு முஃமினுடைய சிந்தனைகளும் ஈமான்களும் நம்பிக்கைகளும் அமைந்திருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வுகள் எல்லாம் என்ன செய்கிறது, நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நிலைகளில் சஹாபாக்களுக்கு என்ன செஞ்சாங்க, உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் சாதாரண சொல்லுகின்ற வார்த்தையில் கூட அந்த இறை நாட்டத்திலே நீங்கள் பொய்யாக்கி விடக்கூடாது என்பதற்காக பல சூழ்நிலைகளில் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். ஹுதைபியா அப்படிங்கிற அந்த இடம், அதனுடைய நிகழ்வுகள் நமக்கு தெரியும், அதற்கு நான் போகவில்லை. அந்த இடத்துல தங்கி இருக்கிறாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள். இரவு நேரம், காலையில் விடுகிறது, அதிகாலை நேரத்தில் எழுந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நேற்று இரவு உங்களுடைய இரட்சகன் என்ன சொன்னான்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று இரவு உங்களுடைய இரட்சகன் என்ன சொன்னான்னு தெரியுமா? அப்போ சஹாபாக்கள்லாம் சொல்கிறாங்க, அல்லாஹ் ரசூலு அலம், அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என் மீது நம்பிக்கை கொள்ளுகிறார்கள், உறுதியாக என்னை நம்புகிறார்கள். அவர்கள் எந்த விதமான நட்சத்திரங்களையோ நாட்களையோ இவைகளையெல்லாம் காரணம் காட்டி இதனால் இது நடந்தது, அதனால் அது நடந்தது என்று அவர்கள் காரணம் காட்டாமல் இருப்பார்கள். இவர்கள் வெற்றியாளர்கள், இவர்கள் உண்மையாளர்கள். இன்னும் சிலர் மனிதர்களிலே இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வை நம்புவது கிடையாது, அல்லாஹ்வினுடைய இறை நாட்டத்தை நம்பாதவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் இந்த நட்சத்திரத்தினால், இந்த காரணத்தினால், இந்த நாளினால் இது ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் என்று அல்லாஹ் நேற்று சொன்னான்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
நேற்றிரவு மழை பெய்தது அல்லவா, அந்த மழை யார் இறைவனுடைய அருளால் பெய்தது என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் இறைவனை நம்பிக்கை கொண்டவர்கள். இந்த மழை பெய்கிறது, இந்த மழை இறைவனுடைய அருளால் பெய்கிறது, அல்லாஹுடைய நாட்டத்தால் இது நடக்கிறது, இறை நாட்டத்தால் பெய்கிறது என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் முஃமின்கள், என்னை பின்பற்றக்கூடியவர்கள். யார் யாரெல்லாம் இந்த நட்சத்திரத்தினால், இந்த மாறுபாட்டினால், இவைகளினால் ஏற்படுகிறது என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் என்னை மறுத்தவர்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஒரு சின்ன விஷயத்திலே மிகப்பெரிய ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறார்கள். சாதாரண மழை பெய்யுது, அந்த மழை பெய்யறத கூட உங்களுடைய வார்த்தைகளில் கூட இறைவனுடைய நாட்டம் இல்லை என்று வந்துவிடக் கூடாது. இறைவனுடைய நாட்டத்தோடு தான் இவையும் நடக்கிறது. மழை துளி வானிலிருந்து இறங்குவதும் இறைவனுடைய நாட்டம், எவ்வளவு பெய்யணும் என்பது இறைவனுடைய நாட்டம். அந்த வார்த்தையில் கூட உங்களுக்கு நம்பிக்கையில் மாற்றம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சஹாபாக்களுக்கு இது போன்ற உபதேசங்களை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இறைவனுடைய நாட்டம், இறைவனுடைய நாட்டம். வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்கல்ல, நிறைய உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நிறைய உபதேசம் செய்கிறாங்க. அதில் ஒன்று என்ன சொல்லுகிறார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்னு அப்பாஸே, இது மாதிரி அல்லாஹ் உன்னை நாடிட்டான்னு சொன்னா உலகத்தில் யாரு எல்லாம் சேர்ந்து அதை தடுத்தாலும் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அல்லாஹ் நாடிட்டான் உனக்கு ஒன்றை கொடுப்பதற்கு அப்படின்னு சொன்னா உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து எவ்வளவு டெக்னாலஜி தடுக்கணும் என்று நாடினாலும் அதை தடுக்க முடியாது. அது அல்லாஹுடைய நாட்டத்தின்படி நடந்துதான் தீரும். அதே போல அல்லாஹ் தராமல் இருக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அதை கொடுப்பதற்கும் எல்லாரும் சேர்ந்தாலும் முடியாது என்ற ஒரு உபதேசத்தை சின்ன பிள்ளையினுடைய செய்து சொல்லித் தருகிறார் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் வாழுகின்ற காலகட்டத்தில் இறை நாட்டம் அதோடு நடக்கிறது என்று நீங்கள் எண்ணுங்கள். அனைத்தும் நடக்கின்ற நிகழ்வுகள் நம்ம கண்ணு முன்னால எவ்வளவோ நிகழ்வுகள் பார்க்கிறோம். அதில் ஒன்றுதான் மரணங்களும் கூட. நமக்கு நிறைய மரணங்களை நம் கண் முன்னால் பார்க்கிறோம். எத்தனையோ விதவிதமான மரணங்களை கேள்விப்படுகின்றோம், பார்க்கின்றோம் அல்லவா? இவைகளெல்லாம் எப்படி இது இதனால் நடந்துச்சு, அதனால் நடந்துச்சு? இறைவனுடைய நாட்டம் தான் அனைத்திற்கும் மேலாக ஆகிவிட்டது. மனிதன் காரணங்கள் சொல்லிக் கொண்டு திரியலாம், ஆனால் அனைத்திலும் இறைவன் இருக்கிறார்கள், வஃபாத் ஆகியிருக்கிறார்கள். இதுல பாருங்களேன், இந்த ரெண்டு இறைவனுடைய பேர் நாம் கடந்து விடக்கூடாது. எல்லா நிகழ்வுகளுக்கும் நமக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். பாடம் எதுக்காக வேண்டி கற்பிக்கிறோம்? பாடம் கற்பிச்சு நம்மளை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு, நம்மை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு, நம்முடைய வாழ்க்கையை நாம் சீராக்கிக் கொள்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக அவைகள் எல்லாம் ஏற்படுத்திக் கொள்ளும். அதில் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி ஒருவர் மட்டும், அவர் மட்டும் எப்படி தப்பிச்சார், அவர் மட்டும் எப்படி தப்பிச்சிருப்பார், இதை எப்படி நடந்துச்சு, இது எப்படி நடக்கும், எல்லாரும் இறந்துட்டாங்க, தீயில கருகுது, போய் அங்கே பில்டிங்கில் போய் சொருகிருச்சு விமானம், ஆனால் அவர் மட்டும் எப்படி வெளியில வர்றாரு, எந்திரிச்சு எந்திரிச்சு நடந்து வர.
நடந்து வரார் அப்படிங்கிற ஆச்சரியத்தோடு பார்க்கிறோம். ஆனால் அதில் போன பல பேர்கள் பல்வேறு விதமான எண்ணத்தோடு போயிருப்பார்கள் அல்லவா? அதில் போன ஒவ்வொருவரும் சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், ஒவ்வொரு விதமான ஆசைகள், ஒவ்வொரு விதமான கனவுகள் என்று அவர்கள் நினைத்து வைத்திருப்பார்கள். அவர்கள் கணக்கு போட்டு தோற்று போய்விட்டது. இத்தனைக்கும் இது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு நாட்டம். அல்லாஹுடைய நாட்டம் என்பது நமக்கு மேலாக ஒரு சக்தி. எவ்வளவோ தொழில்நுட்பம் வளர்ந்தால் நீங்கள் ஒரு ஃப்ளைட்டு கிளம்புதுன்னு சொன்னால் அதுக்கு முன்னால் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. நமக்கு தெரியும் எல்லாம் இருக்குது, சரியாக இருக்கா, இன்ஜின் சரியாக இருக்கா, அதுக்கு உண்டான எரிபொருள்கள் சரியாக இருக்கிறதா, எல்லாம் இயங்குறதுக்கு எல்லாம் சரியாக இருக்கு, எல்லாம் சரி கிளம்பலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கப்பட்ட சிறிது தூரத்திலே, கொஞ்ச நேரத்திலேயே, சில மணித்துளிகளில் வினாடிகளிலே அதனால் பறக்க முடியவில்லை, அப்படியே இறங்குறது பார்க்கிறோம் அல்லவா? காரணம் என்ன? மனிதனுடைய ஆற்றலுக்கு மேலால் இறைவனுடைய ஆற்றல் என்று ஒன்று இருக்கிறது, இறைவனுடைய நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு விமானம் பறக்க வேண்டும் என்று சொன்னாலும் இறைவனுடைய நாட்டம் வேண்டும், அல்லாஹுடைய சக்தி வேண்டும். மனிதனால் முடியாது. மனிதனுடைய எல்லா சக்திகளும் தற்காலிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மனுஷன் இருக்கிற சக்தி, நான் செஞ்சேன், நான் போனேன், நான் வந்தேன், நான் அடித்தேன் என்று மனிதன் சொல்லுகிறான். மனிதனுடைய சக்திகள் எல்லாம் தற்காலிகமானது. மனிதனுடைய சக்திக்கு மேலாக இறை சக்தி என்று ஒன்று இருக்கிறது, இறை நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை நமக்கெல்லாம் ஒரு பாடமாக நம்ம இவைகளெல்லாம் என்ன செய்கிறது, சொல்லித் தருகிறது. அருமையானவர்கள், அதனால தான் பயணங்கள்ல நமக்கு இஸ்லாம் சில துவாக்கள் எல்லாம் சொல்லித் தருகிறது அல்லவா? அந்த துவாவிலேயே நீங்க பாருங்களேன், பயணத்தில் எது வேணாலும் நடக்கலாம் என்பதற்காகவா என்னவா என்று தெரியவில்லை. அந்த துவா நமக்கு தெரியும். சுபஹான் அல்லதி, பயணத்தில் நாம் போகும்போது சுபஹான் அல்லதி சஹரலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். துவாவினுடைய கடைசியை பாருங்க, அல்லாஹ் எப்படி சொல்லி தருகிறான், வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். என்னுடைய முடிவு, என்னுடைய கடைசி என்ன தெரியுமா? நான் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி செல்ல போகிறேன். வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிப் அப்படிங்கிற ஒரு கருத்தை, அர்த்தத்தை பொதிந்த துவாவை அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். இதை பயணத்தில் நீங்க ஓதுங்க. பயணத்தில், அந்த பயணத்தில் கூட நீங்கள் என்ன செய்யுங்கள், இந்த கருத்து இருக்கிறது. ஏன்னா பயணத்தில் எது வேணாலும் நடக்கலாம், எது எப்படி வேணாலும் ஆகலாம், எந்த சூழ்நிலை வேணாலும் ஏற்படலாம் என்பதற்காக அல்லாஹு தாலா இந்த துவாவை ஞாபகப்படுத்துகிறான். அதில் எதை ஞாபகப்படுத்துகிறான்? நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப செல்ல இருக்கிறோம். உலகத்திலே மௌத்தாயிட்டா, உலகத்தில் ஒருத்தவர் விட்டுட்டு மறுமை பயணத்தை நோக்கி போயிட்டார். அப்போ என்ன செய்கிறோம்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், அவன் பக்கமே நாம் மீள இருக்கிறோம் என்ற இந்த பயணிக்கின்ற அந்த பயணம், அந்த பயணத்திற்கும் என்ன சொல்லுகிறோம்? ரெண்டிலையும் அடிப்படை அம்சம் என்ன தெரியுமா? சார அம்சம் என்ன தெரியுமா? நாம் அல்லாஹ்வின் பக்கமே போக இருக்கிறோம் ஒரு நாள். இதுதான்.
அஞ்சாவது ஒன்றாக ஒரு செய்தியாக நாம் கடந்து செல்லாமல் ஒரு பாடமாக எடுங்கள். நம்முடைய வாழ்க்கை எத்தனை நாளைக்கு நாம் வாழப்போகிறோம்? இவ்வளவு நிகழ்வுகள் நாளைக்கு நம்மளாம் ஒரு கணக்கு பண்ணி வச்சிருப்போம், நாம் ஒரு என்ன ஓட்டங்களை வைத்திருப்போம். ஆனால் அந்த அல்லாஹ் ஒரு ஓட்டத்தை வயசு என்பது மரணத்திற்கு கிடையாது. அதையும் நாம் இந்த நிகழ்வில் பார்ப்போம். சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரிய வயதானவங்க வரை மரணத்திற்கு வயது என்பது கிடையாது, மரணத்திற்கு மொழி என்பது கிடையாது, மதம் என்பது கிடையாது, எதுவும் கிடையாது. மரணத்திற்கு எப்பவும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த நிகழ்வுகளின் மூலமாக அவ்வப்போது ஏற்படுகின்ற விபத்துகள், நிலநடுக்கங்கள், சுனாமிகள், இது போன்ற எவ்வளவு விதமான விஷயங்களும் நமக்கு ஒரு பாடமாக உள்ளத்தில் பதிய வேண்டும். பாடமாக பதிஞ்சது மட்டுமல்லாமல் நம்மை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பு தேட சொல்லியிருக்கிறார். முஸ்னத் அஹ்மதுல ஒரு ஹதீஸ் ரிவாயத் செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்ன அஊது பிக மின் மௌத்தில் ஃபுஜாஆ. யா அல்லாஹ், திடீரென்று ஏற்படுகின்ற மரணத்தை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுங்க. நீ அல்லாஹ்விட்ட பாதுகாப்பு தேடுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு. ஏன்னா திடீர் மரணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். திடீர் மரணங்கிறது ஒரு நம்மளால் அடுத்து நிறைய நன்மைகளை செய்ய முடியாத சூழ்நிலை அங்கே உருவாகிறது. அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் தொடர்ந்து கேட்குறாங்க, சில திடீர்னு ஏற்படுகின்ற மரணம், பாம்பு தீண்டி ஏற்படுகின்ற மரணம், காட்டினுடைய வன விலங்குகள் மனிதனை கடித்து கொதறி அதன் மூலமாக ஏற்படுகின்ற மரணத்தை விட்டும் மூழ்கி ஏற்படுகின்ற மரணத்தை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயா. அதே மாதிரி ஒரு பொருள் என் மீது விழுந்தோ அல்லது நான் ஒரு பொருளின் மீது விழுந்தோ ஏற்படுகின்ற மரணத்தை விட்டு காட்டு ஓடி திரும்பி ஓடி புறமுதுகு காட்டி கொல்லப்படுகின்ற அந்த மரணத்தை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயாக என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற அத்தனையும் சாரம்சம் என்ன, திடீர் மரணத்தை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார். திடீரென்று ஏற்படுகின்ற மரணம் பல இழப்புகளை நமக்கு தரும். திடீரென்று ஏற்படுகின்ற மரணங்கள் நமக்கு பல சோதனைகளையும் பல இழப்புகளையும் நமக்கு ஏற்படுத்தும் என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் அதை கேட்டுக்கிட்டே இருங்க. திடீர் ஏற்படுகின்ற மரணத்தை விட்டும் அதை விட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள் என்ற ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, நமக்கு கற்றுத் தருகிறார். அதனால் அருமையானவர்களே, இவைகள் நமக்கு முன்னால் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை அழுத்தமாக பதிவு செய்கிறது. என்ன பாடம் தெரியுமா? வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி. அல்லாஹ் அவனுடைய விஷயத்திலே நம்ம எல்லாத்தையும் மிகைத்தவன். அல்லாஹ் அவன், அதாவது அவன் நிர்ணயித்தே தீரும். அதை நான் அந்த ஒரு சிந்தனையோடு நீங்கள் வாழுங்கள். உங்களுக்கு உண்டான தவணை வந்து விட்டது என்று சொன்னிருக்கலாம். அதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும் என்று நாம் நினைத்து கொண்டு உலகத்தில் வாழலாம். ஆனால் அல்லாஹ் சொல்லிவிட்டான்.
கைவசம் இருக்கிறது, இறை நாட்டத்திலே இருக்கிறது. அவன் எதை நாடுகின்றானோ அந்த நாட்டம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவனுடைய அஜல், அவனுடைய கதிர், அவனுடைய விதி, உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட விதி வந்துவிட்டது என்றால் அது முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. மரணம் உங்களை சங்கமிக்கும், மரணம் உங்களை வந்தே தீரும் என்கின்ற ஆழமான நிகழ்வுகள் என்ன செய்கிறது, நமக்கு ஒரு பாடங்களாக, நமக்கு வாழ்க்கையில் சீர்திருத்தக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக இவைகள் எல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். செய்திகளாக பார்க்காமல் நம்மை நாம் சீர்திருங்க. அவ்வளோ அப்படிப்பட்ட வாழ்க்கையில நம்ம வாழ்றப்ப நமக்குள்ளாக எதுக்கு பொறாமைகள், நமக்குள்ளாக போட்டிகள், நமக்குள்ளாக இருக்கின்ற வஞ்சகங்கள்? நாம் வாழ்கின்ற வாழ்க்கை, உலக வாழ்க்கை அற்பமானது. துன்யாவிலே நீங்கள் வாழ போறீங்களா? அதுக்குள்ள நமக்குள்ள சண்டைகள், நமக்குள்ள சச்சரவுகள் எதற்காக வேண்டி, எதற்காக வேண்டி யோசிச்சு பார்த்தா ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. இதை விட நமக்கு பெரிய உலகம் இருக்கிறது, மறுமை இருக்கிறது. அந்த மறுமைக்குண்டான வெற்றியிலே நான் எதை தயார் செய்து வைத்திருக்கிறேன்? என்னுடைய தொழுகை சரியாக இருக்கிறதா? இறை கட்டளைகளை நான் சரியாக பின்பற்றுகிறேனா? அல்லாஹ் தடுத்த பாவமான ஹராமான காரியங்களில் என்னை நான் தற்காத்து கொண்டிருக்கிறேனா? அவைகளெல்லாம் செய்யாமல் அமல்களை எவ்வளவு நான் சேகரித்து வைத்திருக்கிறேன் என்றெல்லாம் ஒவ்வொரு மனிதர் சிந்தித்தால் போதும். அவர் அப்படி செய்கிறார் இப்படி செய்கிறார்லாம் விட்டுருங்க, நான் எதை இப்போ எவ்வளவு செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு. நீங்கள் எவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க, உங்களுடைய என்ன ஓட்டத்திலே சிந்தித்து பாருங்கள். இந்த சிந்திக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் அவ்வப்போது அல்லாஹு தாலா உலகத்தில் பல நிகழ்வுகளை ஏற்படுத்தி தருகிறான். அதனால் அருமையானவர்களே, அப்படிப்பட்ட உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நிச்சயமில்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிடைக்கின்ற இந்த காலகட்டத்திலே அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து அவனுக்கு உரித்தான உயர்ந்த சுவனத்தை நல்ல அடையக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழாதவர்கள் சுன்னத் தொழுவார்கள்.